Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளிலும் மது பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டம் ஏப்ரல் முதல் அமலுக்கு வரும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தகவல் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன?
வணக்கம். அதாவது சுற்றுச்சூழல் மற்றும் வன பாதுகாப்பு தொடர்பான வழக்குகளை வந்து நீதிபதிகள் சதீஷ்குமார் மற்றும் பரத சக்கரவர்த்தி அடங்கிய சிறப்பு அமர்வு விசாரித்து வருகிறது. இந்த வழக்குகள்ல வந்து ஒரு மலைவாச ஸ்தலங்கள் மற்றும் சுற்றுலா தலங்கள்ல மதுபான பாட்டில்களை வந்து வெளியில் வீசிவிட்டு செல்வதால் ஏற்படக்கூடிய அந்த ஆபத்துகள் குறித்தும், அதனால் அந்த பாட்டில்களை டாஸ்மாக் நிர்வாகமே திரும்ப பெற்றுக் கொள்ளலாமே, அதற்கு கூடுதலாக பத்து ரூபாய் வைத்து அந்த பாட்டில்களை விற்பனை செய்துவிட்டு பிறகு அந்த பாட்டில்களை திரும்ப தரும் போது அந்த பத்து ரூபாயை திருப்பி கொடுக்கும் வகையில வந்து திட்டத்தை உருவாக்கலாமே என்ற ஒரு பரிந்துரை உயர்நீதிமன்றம் வழங்கியிருந்தது. அதன் அடிப்படையில பல்வேறு மாவட்டங்கள்ல இந்த காலி பாட்டில்களை திரும்ப பெறக்கூடிய திட்டமானது அமல்படுத்தப்பட்டு வருகிறது. இது தொடர்பான அறிக்கையை வந்து டாஸ்மாக் நிர்வாகம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. அந்த அறிக்கையில பல்வேறு மாவட்டங்கள்ல இந்த திட்டம் வந்து முழுமையாக அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒன்பது மாவட்டங்கள்ல இந்த திட்டம் முழுமையாக அமல்படுத்தப்பட்டிருக்கிறது என்றும், அதன் மூலமாக அந்த மாவட்டங்கள்ல வந்து தொண்ணூத்தி ஏழு சதவீத பாட்டில்கள் திரும்ப பெறப்பட்டிருக்கிறது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த மது பாட்டில்களை திரும்ப பெறக்கூடிய அந்த திட்டமானது தமிழகம் முழுவதும் ஏப்ரல் மாதம் அமல்படுத்தப்படும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காலி பாட்டில்களை திரும்ப பெறக்கூடிய அந்த திட்டம் வந்து ஏப்ரல் முதல் அமல்படுத்தப்படும் என்று, தமிழகம் முழுவதும் அமல்படுத்தப்படும் என்று தெரிவித்ததற்கு வரவேற்பு தெரிவித்த நீதிபதிகள், இந்த மது பாட்டில்களுக்கு கூடுதலாக பெறப்பட்ட அந்த பணத்தை வந்து தமிழகத்தினுடைய முக்கிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய நீர்நிலை மற்றும் வன பாதுகாப்பு தொடர்பாக வன மேம்பாட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய வகையில வந்து கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று அரசு வழக்கறிஞர்களுக்கு நீதிபதிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். மேலும் இந்த பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்துடன் அந்த பாட்டில்களுடைய மூடியை மாற்றுவதா அல்லது திரும்ப பெறுவதா என்பது தொடர்பாகவும் பதிலளிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கினுடைய விசாரணையை ஏப்ரல் மூன்றாம் தேதிக்கு நீதிபதிகள் தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.